ஈவிகேஎஸ் இளங்கோவனுக்கு நேரில் அஞ்சலியா, seeman மீது வெற்றிக்குமரன் கடும் தாக்கு எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. வெற்றிக்குமரன் அவர்கள் அவரது எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கார். அதை முழுக்க கேட்டு முடித்துட்டு உங்களது பக்க நியாயங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. அன்று நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்பது மதுரையில் காலை பதினோரு மணிக்கு மாவீரர் நாள் நிகழ்வு நடந்து கொண்டிருந்தது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கனடா கிளம்பியிருந்தார் இந்த மாவீரர் நாளுக்காக. ஆனால் அங்கே போன உடனே கனடா அரசால் கைது செய்யப்பட்டு மீண்டும் இந்தியாவுக்கே அனுப்பப்பட்டிருக்காருங்கிற செய்தி அறிந்து உடனடியாக பிற்பகல் நான் வானூர்தியை பிடித்து சென்னை சென்றிருந்தேன். இதற்கு இடையில் நிறைய அழைப்புகள் வந்தது. ஈரோட்டில் காங்கிரஸ் தலைவர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சிருந்த அந்த பதாகைகள்லாம் கிழித்து, குறிப்பாக தலைவருடைய பதாகைகளை கிழித்து தன்னுடைய பூட்ஸு காலால் மிதித்தாருங்கிற செய்தியெல்லாம் என்னிடம் வந்தடைந்தது. அப்போது சென்னையில் மாவட்ட செயலாளர் திரு அதியமான் அப்படிங்கிற ஒருத்தவர் மாவீரர் நாள் வந்து ஏற்படுத்தி இருந்தார். அந்த கூட்டத்தில் நான் கலந்து கொண்டு என்னுடைய கோபத்தை எல்லாம் வார்த்தைகளை உருவாக்கி ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்களை ரொம்ப கடுமையாக எச்சரித்திருந்தேன். சரியாக ஒரு பத்தரை மணி இருக்கும். இளங்கோவன் வீட்டில் பெட்ரோல் குண்டு வெடிச்சிருக்கு. கூட்டம் முடிஞ்ச பன்னெண்டு மணிக்கு மேலே நான் வானூர்தி நிலையத்துக்கு போயிட்டு அண்ணன் seeman அவர்களை வரவேற்று வீட்டிற்கு அழைப்பதற்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். பெட்ரோல் பம்ப் அடிச்சுட்டு நீங்கள் இங்கே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வானூர்தி நிலையத்தை நின்றுட்டு இருக்கும்போதே நிறைய செய்தியாளர்கள் என்னிடம் கேட்டிருந்தாங்க. அண்ணன் seeman அவர்கள் வந்து இறங்கியதும் அவரை வந்து அவருடைய வளசரவாக்க இல்லத்திற்கு நாங்கள் அழைத்து கொண்டு போயினோம். அப்பொழுது காவல்துறை உங்களை தேடுதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிந்த சில பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் கூறினாங்க. பொறியாளராக இருந்த எனக்கு இதுவரைக்கும் நீதிமன்றம் வழக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாத எனக்கு முதல்ல என் வாழ்க்கையில் வெடிகுண்டு வழக்கு வந்து சேர்ந்தது. அன்றைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களை இல்லத்தில் போய் சந்தித்து கைது செய்வதற்கு அழுத்தம் கொடுத்திருக்காரு இளங்கோவன் அவர்கள். அதன் பிறகு நான் நீதிமன்றத்தில் சரணடைந்து சென்னை புழலில் இருபது நாட்கள் சிறைவாசம். ஆறு வயது குழந்தையை வைத்து கொண்டிருந்த என்னுடைய மனைவியுடைய வலியை உணர்த்துவதற்கு வார்த்தைகள் இல்லை. இரண்டு தனிப்படைகள் அமைத்து என் வீட்டின் அருகே வந்து காவல்துறை குவித்து மூன்று நாட்களாக தூங்க விடாமல் வந்து ஒரு மன உளைச்சலும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி கொடுத்த பரிசு தான் அந்த வழக்கு. அது எனக்கு இன்னும் நிலுவையிலே இருக்குது. நேற்று ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் வந்து இறந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி அறிஞ்ச உடனே அண்ணன் seeman அவர்கள் நேரில் சென்று மலர் வணக்கம் மற்றும் இதய அஞ்சலிலாம் செலுத்தியிருக்காருங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. எதிரியே ஆயினும் துரோகியே ஆயினும் அவரது மரணத்தை வந்து கொண்டாடும் மிக மோசமான கூட்டம் நம்ம இல்லை தான். இருப்பினும் தம்பிகளுடைய மன உணர்வுக்கு மதிப்பளித்தாவது அவர் இதை தவிர்த்து இருக்கலாம். சரி, இது அவருடைய சொந்த கட்சி, மற்றவருடைய மன உணர்வை அவர் ஏன் சிந்திக்க வேண்டும் அப்படின்னா, அண்ணனுக்கு எல்லாம் தெரியும் என நினைக்கும் தம்பிகள் இருக்கும் வரை அண்ணன் காட்டில் அடை மழைதான் என வெற்றிக்குமரன் அவர்கள் வந்து பதிவு செய்திருக்காரு. அவர் கூறியிருக்கிற இந்த நிகழ்வு பற்றி உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.